தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தண்ணீர் பந்தல் அமைப்பதற்கு பணம் கேட்டு மிரட்டும் திமுக பிரமுகர்கள் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். கோடைக்காலம் ஆரம்பித்து விட்டது, வெயில் சுட்டரிக்கிறது. உண்மையிலேயே மக்களுக்கு தண்ணீர் வழங்க வேண்டும் அக்கறை எந்த ஒரு அரசியல் கட்சிக்கும் கிடையாது. அதுவும் குறிப்பாக திமுகவுக்கு அது கிடையாது. திமுக ஆளுங்கட்சி என்பதால் ஒரு விளம்பர மோகத்துக்காக வேண்டி தண்ணீர் பந்தல் அமைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிப்பு செஞ்சுட்டு அங்கங்கே கொட்டகை மட்டும் போட்டு தண்ணீர் பந்தல்னு சொல்லி விளம்பரம் பண்ணுவாங்க. அதை தண்ணீர் பந்தல் ஆரம்பித்த அன்னைக்கு மட்டும் அந்த ஜூஸு, ஐஸு, ஐஸ்கிரீமு, தண்ணி எல்லாம் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் அந்த கொட்டகை சும்மா தான் கிடக்கும். ஜூலை மாதம் அந்த கொட்டகையை அவுப்பாங்க. அதுதான் நடக்குது. ஆனால் இன்றைக்கி சமீபத்தில் இன்றைக்கி இன்ஸ்டாகிராம், வாட்ஸ்அப்லாம் செய்தி பரவுது. நேற்றைய தினம் தண்ணீர் பந்தல் அமைப்பதற்கு கடைகளில் திமுக பிரமுகர் பணம் கேட்டு மிரட்டியதாக செய்திகள் வந்துள்ளன. இது ரொம்ப வருத்தமாக இருக்குது. நீங்கள் தண்ணி கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு யாரும் வருத்த போகிறது கிடையாது. நீங்கள் தண்ணி கொடுக்கல அப்படிங்கிறக்காண்டி யாரும் மயக்கப்பட்டு உள்ள போகிறது கிடையாது. நீங்கள் தண்ணி கொடுக்கல அப்படிங்கிறக்காண்டி யாரும் விக்கிக்கிட்டு சாக போகிறது கிடையாது. தண்ணீர் பந்தல் அப்படின்னு சொல்லிட்டு வசூல் வேட்டை தான் நடத்துது இந்த திமுக. விளம்பரம் பண்ணுறது தான் இந்த திமுகவுடைய வேலை. மக்களுக்கு நன்மை செய்வது திமுகவுடைய வேலை கிடையாது. இன்றைக்கி திமுகவினர் தண்ணீர் பந்தல் அமைப்பதற்காக கடைகளில் ஆயிரம் ரெண்டாயிரம் கேட்டு மிரட்டுறாங்க. காவல்துறை கவனத்துக்கு கொண்டு வர்றோம், பொதுமக்கள் கவனத்துக்கு கொண்டு வர்றோம். வணிகர்கள், நன்கொடையாளர்கள் யாரும் நன்கொடை தர வேண்டாம். இவ்வளவு தூரம் அட்டகாசம் பண்ணுறாங்கன்னா அவங்க தண்ணியை வாங்கி மக்கள் குடிக்க மாட்டாங்க, குடிக்க வேண்டிய அவசியமும் கிடையாது. காவல்துறை கவனத்துக்கு கொண்டு வரோம், காவல்துறை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம்.